கோபமும் முருகா வெற்றிவேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை ஏன் அன்பு தங்கமே இன்று மதியம் உன்னுடைய துணை நிச்சயம் உன்னை அழைத்து பேச போகின்றார் இதை ஒரு முறை கேட்டு சோதித்து பாரு விடுக்க போகின்றார் உன்னுடைய கஷ்ட காலம் அனைத்து முடியவும் போகின்றது வாழ்க்கையிலும் சரி வார்த்தையிலும் சரி பொறுமை என்பது மிகவும் அவசியம் பொறுமையாக இருந்தால் மட்டுமே உனக்கு பிடித்த உறவுடன் நீண்ட காலம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உன்னால் வாழ முடியும் நீ உன் துணையை பிரிந்து கஷ்டப்படுவதை மற்றவர்களிடம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய் உன் கஷ்டம் நஷ்டம் என்பது அடுத்தவர்களுக்கு கதைதான் அதனுடைய வலியும் வேதனையும் உன்னால் மட்டுமே உணர முடியும்

போகின்றது அப்பொழுது ஆனந்தத்தில் நீ துள்ளி குதிக்க போகின்றாய் அதை பார்த்து உன் அப்பா நான் ரசிக்க போகின்றேன் இது என் சத்திய வாக்கு என்னை நம்பு ஓ முருகா முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை